அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லஞ்ச் கோம்போ மெனு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் சாம்பார் வித் பீன்ஸ் பொரியல் அண்ட் நெத்திலி கருவாடுங்க. ஸோ இப்போ வாங்க கிச்சனுக்குள்ளார போயிடலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிளாஸ் வந்து துவரம் பருப்பை வந்து ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து போடுறதுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதோட வந்து கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து பீன்ஸ் பொரியலுக்கு வந்து ஒரு அரை கிலோ பீன்ஸ் வந்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. நீங்கள் கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் வந்து ஒரு மூணு விசில் விட்டு பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. பருப்பில் வேறு ஒன்றுமே இல்லை, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மட்டும் போட்டு பருப்பு வந்து ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா மத்து வச்சு நான் கடைஞ்சிட்டேன். சும்மா ஒன்று ரெண்டாக கடைஞ்சால் போதும். ரொம்ப வந்து மெலிசாக பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இதில் வந்து இதில் கட் பண்ண கத்திரிக்காய் அண்டு மூணு தக்காளி, மூணு நாலு தக்காளி, கொஞ்சம் தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் அண்ட் மல்லித்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து வேக வைக்கிற வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து குலைவாக வேக வைக்க வேண்டாம், ஏன்னா வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ இப்போ நான் வந்து மூடி போட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கத்திரிக்காய் வந்து பாதி வெந்துடுச்சு. இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் வந்து புளி தண்ணி கரைச்சி எடுத்துருக்கேங்க. ஸோ நம்ம வந்து சாம்பாருக்கு புளி தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிவிட தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பீன்ஸ் பொரியல் செஞ்சிடலாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் வேக, அதாவது கொதித்து வரட்டும் குழம்பு நமக்கு. அப்போ தான் அந்த புளியோட பச்சை வாசனை போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம பீன்ஸ் பொரியல் வந்து பொரியல் செய்ய போகிறோம். நம்ம தாளிப்பு போட போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது இருக்கோ உங்கள் வீட்டில் அது வந்து இதில் வந்து ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து கலர் வந்து பச்சையாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பச்சை மிளகாயிலே நான் வந்து ரெட் கலராக இருக்கும்ல, அது கொஞ்சம் பழுத்து அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பிள்ளைங்க வாயில் வந்து கடிப்படும், காரம் ஏறும் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம ரெட் கலராக இருக்கிற மிளகா போட்டோன்னா அது பிள்ளைங்க வந்து தனியாக எடுத்து வச்சுடுவாங்க சில்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்ச அந்த கேரட்டு, ரெண்டு கேரட் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கிலோ பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபைனாக சாப் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டு இருங்க. இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம பீன்ஸ் வந்து வெந்து வரட்டும், மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூடி வச்சுட்டேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சி பாருங்கள். நம்ம போட்ட தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. ஸோ பீன்ஸும் வந்து வெந்து வந்துடுச்சுங்க. ஸோ இன்னும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெத்திலி மீன் கருவாடும் நான் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து நெத்திலியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கருவாடை வந்து ஊற போட்டேன். அப்போ தான் அதில் இருக்கிற மண் அந்த கசடையெல்லாம் வெளியே வருங்க. ஸோ இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு இந்த நெத்திலி கருவாடு. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி குடல்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் வந்து கருப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கருவாடை செய்யணுங்க. அப்படியே நம்ம வந்து செஞ்சு சாப்பிடக்கூடாது.
இந்த கருவாடில் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய நிறைய வந்து மண் மண் துகள்கள் இருக்கும், அதாவது மணல் இருக்கும். ஏன்னா மணலில் தான் அவங்க வந்து காய போட்டு எடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு தடவைனாச்சும் நல்லா இதை வந்து வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணி பண்ணி தண்ணி மாற்றி மாற்றி வாஷ் பண்ணி எடுக்கணும். ஸோ அப்போ தான் இதில் இருக்கிற அந்த மண் துகள்கள் அப்புறம் வந்து அந்த மணல் துகள்கள் அது எல்லாமே வந்து போய் நமக்கு வந்து க்ளீனாக இருக்கும். இல்லைனா வந்து வாயில் கடுக்கிறப்ப கருக்கு முறுக்குன்னு சொல்லியிருக்கோங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி டேப் வாட்டர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மாற்றி மாற்றி நல்லா வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. அந்த உள்ளார இருக்கிற தலைப்பகுதிக்கிட்ட குடல்னு இருக்கும் கருப்பாக, அதுவும் வந்து எடுத்துடுங்க. ஸோ இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சைடு பை சைடாக வந்து அந்த பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் நான் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் இதை ஆட் பண்ணுறேன், துருவி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து கொரகொரப்பாக மிக்சியில் போட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பொரியலுக்கும் தேங்காய் ஆட் பண்ணால் தான் ரொம்ப அதோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ இப்போ நமக்கு வந்து பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாங்க. ஸோ நமக்கு சாம்பாரும் வெந்துடுச்சு. இதில் கொஞ்சம் வந்து நான் கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயம் வெங்காயம் பாதி, கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டு இதெல்லாம் எண்ணெயில் வதக்கி அதுக்கப்புறம் இந்த சாம்பாரில் லாஸ்ட்டாக தூவிடுங்க. கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிங்க. இப்போ நமக்கு கம கம மணமணன்னு சூப்பரான கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த நெத்திலி கருவாட்டை நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம்னா இதில் ஒரு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லைங்க, சாதாரணமாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு, கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்புங்க. இதில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும். பட் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்க, ஏன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணுறப்ப அந்த உப்பு எல்லாமே போயிருக்கும். ஸோ அதனால் வந்து இது மூணு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நெத்திலி கருவாடு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு கடாய், இரும்பு கடாயாக வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் வச்சிங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து மேலே அடி பிடிக்காமல் இருக்குங்க. ஸோ அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த கருவாடு. ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கலந்து வச்ச மீன் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சுடுங்க. கொஞ்சம் இதில் வந்து நீங்கள் அந்த மசாலாவோட கொஞ்சம் அந்த தண்ணி இருக்குல்ல, அது கலந்து இதில் ஆட் பண்ணிக்க. அப்போ தான் உள்ளார வெந்து வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா மேலேயும் கிறிஸ்பியாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கலக்கு கலக்கிடலாம் நம்ம கீழேருந்து மேலே. ஸோ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நமக்கு வந்து அந்த கருவாடும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட் தான் இருக்கும் இந்த நெத்திலி கருவாடு ரெடி ஆகிறதுக்கு. ஸோ இப்போ சூப்பரான நெத்திலி கருவாடும் ரெடி. பருப்பு சாம்பார், அதாவது கத்திரிக்காய் sambar, white rice and beans பொரியலோட நெத்திலி கருவாடு lunch ready. So friends, இந்த லஞ்ச் காம்போ எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Sharmi Kitchen seven eight சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.